வாய்க்கு ருசியாக சப்பாத்திக்கு சுட சுட மட்டன் கிரேவி இப்படி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ டேஸ்ட்டான இந்த மட்டன் கிரேவி சுட சுட சாதத்துக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான மட்டன் கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Mutton gravy பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் சின்ன துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 3 கிராம்பு, 2-3 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் எப்போவுமே உடம்புக்கும் நல்லது, கிரேவிக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இன்றைக்கி மொத்தமாக எல்லாத்தையும் நம்ம குக்கர்லேயே வேக வைக்க போகிறோம். சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிடலாம். பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளியாக ஒன்று போட்டுக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக நான்வெஜ்ஜுக்கு எப்போ சமைக்கிறீங்களோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க. அப்போ வந்து கிரேவியோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல அரைச்ச இஞ்சி பூண்டுலாம் போட்டிங்கன்னா அப்போ அதோடய ஸ்மெல் நல்லா இருக்காது. அப்போவே பண்ணி அப்போவே செய்யுங்க, சூப்பராக வாசனையாக கிரேவி நல்லாயிருக்கும்.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். எப்பவுமே நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க.
3/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கிறேன். மட்டனையும் போட்டுக்கலாம். மட்டன் வந்து அப்போவே வாங்கி அப்போவே செய்யுங்க. அப்போ தான் வந்து மட்டனோட ருசி வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யும்போது மட்டன் வந்து ஒரு மாதிரி சக்கை மாதிரி ரஃப் ஆகிடும், டேஸ்ட்டே இருக்காது.
மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
குழம்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா கடையில் விற்கிற சக்தி மட்டன் மசாலா வாங்கி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுவும் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற மிளகா 1 டீஸ்பூன், மல்லி 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
அரை டீஸ்பூன் பெரும் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது ஜஸ்ட்டு கலருக்கு தான், இது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மட்டனில் தண்ணி நல்லா விட்டுட்ருக்கு. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கிரேவி பண்ணுறதுனால நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். குழம்பா இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். கிரேவி பண்ணுறதுனால நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இளம் ஆடாக இருந்ததுன்னா நீங்கள் 3-4 விசில் கூட விட்டால் போதும். கொஞ்சம் ஆடு பெரிய ஆடாக இருந்ததுன்னா ஒரு 5-6 விசிலாவது விடணும். இப்போ நான் 5 விசில் விட போகிறேன். நீங்கள் வந்து கடையில் கேட்டுக்கோங்க, ஆடு இளம் ஆடா முத்தின ஆடான்ட்டு. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். கறி ஒரு வேளை உங்களுக்கு வேகலைன்னா நீங்கள் திருப்பி ஒரு 2-3 விசில் கூட விட்டுக்கலாம். மூடி போட்டு விட்டுட்டு 5 விசில் போட்டுக்கலாம். 5 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக மட்டன் நல்லா மசாலாவோட வெந்திருக்கு. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே வாசனையாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்குங்க. இது கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் வத்த விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு பவுடர் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாகவும் முடிச்சிருங்க. இப்படி குக்கர்லேயே மொத்தமாக போட்டு வேக வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அர்ஜென்ட்டுக்கு பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக மட்டன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எலும்பு கூட செம்மையாக வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
டேஸ்டியான சிம்பிளான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். எலும்பு பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா சாஸியாக வெந்திருக்குது. சூப்பராக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.